வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். சக்தி இல்லாமல் சிவம் உண்டு என்பது இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் என்பதை ஆய்வு செய்த சித்தர்கள் இந்த பிரபஞ்சம் எப்படியெல்லாம் தோன்றியது என்பதற்கு பல்வேறு கருத்துக்கள் இந்த உலகில் இருந்தாலும், நமது சித்தர்கள் தனது மனதின் மூலமாக ஒடுங்கி ஒடுங்கி சென்று அவர்கள் உணர்ந்த அந்த தத்துவம்தான் இந்த பரிணாமம் என்று வந்தது. அது காலத்தால் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களால் தன்மாற்றம் என்று அது பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த தன்மாற்ற ஒரு நிகழ்வு, இதில் சிவம் சக்தி என்று இரண்டாக பார்க்கிறோம். எல்லாமே இரண்டு இரண்டாகத்தான் இப்பொழுது பார்க்கிறோம். அந்த இரண்டு என்பதனுடைய அடிப்படை என்ன என்று சொன்னால், ஒன்று இருப்பு, இன்னொன்று இயக்கம். இருப்பும் இயக்கமும் என்பதைத்தான் நாம் சிவம் சக்தி என்று சொல்லுகிறோம். இருப்பு என்பது சிவம், இயக்கம் என்பது சக்தி. இப்போ எது இயங்கியது என்று சொன்னால், இயங்காமல் எது இருந்ததோ அதுதான் இயங்கியது. சரி, எது இயங்காமல் இருக்கிறது என்று சொன்னால், இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறதே அதுதான் இயங்காமல் இருந்தது, இயங்காமல் இருக்கவும் போகிறது. இடைப்பட்ட காலத்திலே இந்த ஒரு தற்காலிகமாக அந்த இயக்கம் என்பது ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்த தத்துவத்தை, தன்மாற்ற தத்துவத்தை அளித்த சித்தர்கள் அந்த இயங்கக்கூடிய சக்தி என்பதும் சிவமேதான் சக்தியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்தி நிலையில் இருப்பது இந்த பிரபஞ்சம். நாம் இந்த புலன்களின் வழியாக பார்க்கக்கூடியது முழுவதும் இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் தானே. இங்கு நாம் பார்க்கும் பொழுது நாம் அனைத்தையும் சக்தி சொரூபமாக பார்க்கிறோம். இந்த இடத்திலும் வெறும் சக்தியாகவே அதை பார்த்துவிடக்கூடாது.
அங்கு அந்த சக்தி என்ற இயக்கத்துக்குள்ளாக அசைவற்ற சிவமும் உடனிருந்து தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் உணர வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது சிவம் இல்லாமல் சக்தி எங்குமே இல்லை என்பதை உணரலாம். இது எங்கு உணர்ந்து கொள்வது என்று சொன்னால், அடிப்படையாக முதல் தோற்றமாகிய விண் எனும் சுழல் அலை. விண் என்பது ஒரு சுழல் அலை. அசையாமல் இருந்த சிவம் அசைந்து சுழல் அலையானதே அந்த சுழல் அலை. அந்த சுழல் என்பது இயக்கம், சக்தி என்று சொன்னால், அந்த சுழலின் மையத்திற்குள் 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 சென்றால் அந்த மையம் என்ப புள்ளி சுழலுமா என்று கேட்டால் அங்கு சுழலே இல்லை, இயக்கமே இல்லை. அப்ப அந்த மையத்தில் இயக்கமில்லாத அந்த சிவம் ஒரு அணுவுக்குள்ளாகவே இருக்கிறது என்பதை maharishi அவர்கள் விளக்கியிருக்கிறார். அப்படி அந்த ஒவ்வொரு அணுவுக்குள்ளாகவும் அந்த சிவம் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது, அந்த அணுவினுடைய கூட்டாக காட்சி தருவது தானே காற்று, நெருப்பு, நீர், நிலம், இந்த பஞ்சபூதங்கள் அனைத்திலும் பார்த்தோம் என்று சொன்னால் அனைத்திலும் அந்த விண்ணெனும் நுண்ணணுவின் நெருங்கிய இயக்க காட்சிகள் தானே. அப்போ ஒவ்வொரு அணுவிலும் அந்த சிவம் இருக்கும் பொழுது அந்த காற்றில் இருக்கிறதா, நெருப்பில் இருக்கிறதா, நீரில் இருக்கிறதா, நிலத்தில், எல்லாவற்றிலும் இருக்கிறது. அப்ப இப்போ பஞ்சபூதங்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே அந்த விண்ணினுடைய அணு, அந்த அணுவினில் சுழற்சி என்பது ஒன்று, இயக்கமில்லாத சிவம் என்பது ஒன்று. சக்தியும் சிவமும் இணைந்து அங்கு பயணிக்கக்கூடியதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த இடத்தில் இதே விண்ணனும் நுண்ணணு தானே நமக்குள்ளாக உயிராக இருக்கிறது. நமது உயிரின் மையத்தில் யார் இருப்பது என்று பார்த்தால் அங்கும் அதே சிவம்தான். இதைத்தான் நாம் dhiyanam என்ற நிலையிலே, மனம் என்பது உயிரின் படற்கை நிலையாக இருக்கக்கூடியது. படற்கை நிலையில் இருக்கக்கூடிய மனதை உயிரில் ஒடுக்கி, அந்த உயிரின் இயக்கத்தில் ஒடுங்கிய மனம் இன்னும் ஒடுங்கி மையத்துக்குள் சென்று பார்த்தால் அந்த உயிரின் மையத்திலே அறிவாகி தெய்வம் இருக்கிறது என்பதை உணர்வதுதான் இப்பொழுது நான் யார் என்ற ஆத்ம விசார தத்துவம். அதில் நாம் உணர்ந்து கொள்கிறோம். அப்ப நான் யார் என்று பார்க்கும் பொழுது இந்த இயக்கமா என்று பார்த்தால் இல்லை, இந்த இயக்கத்துக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வமே நான் என்பதை அங்கு உணர்ந்து கொள்கிறோம். சரி, அப்ப இந்த இடத்தில் உயிர் மையத்தில் சிவம் என்பது இருந்தாலும் இரண்டு உயிர்கள், இரண்டு விண்ணெனும் நுண்ணணுக்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இரண்டுக்கும் இடையில் என்ன இருக்கிறது என்று பாருங்கள், அங்கும் சிவம் இருக்கிறது. இதை தாண்டி இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் கடந்து விரிந்து பார்த்தால் என்ன இருக்கிறது என்று சொன்னால், அங்கு இயக்கமே இல்லாத சிவம் என்ற ஒன்று இருக்கிறது. அங்கு மட்டும்தான் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை, எல்லாமே சிவமாகத்தான் இருக்கிறது. அந்த சிவத்துக்கு உள்ளாகத்தான் இந்த இயக்கம் என்ற ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இயக்கம் என்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி இயக்க பிரபஞ்சம் என்று சொல்லுகிறோம். அதுவும் அந்த சிவம் என்ற அடித்தளத்தை வைத்துத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் இந்த இயக்கம் இல்லாத சிவம் என்பது எல்லையற்ற அளவில் விரிந்து இருக்கிறது. அதற்கு எல்லையே நாம் காண முடியாது என்ற அளவில் விரிந்து இருக்கிறது. அந்த பகுதியிலும் இந்த பிரபஞ்சம் என்ற இயக்கம் விரிந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இப்பொழுது நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக அந்த அடிப்படையில் இயக்கம் இல்லாத அந்த சுத்தவெளி என்பது இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு என்ற அதற்கு எல்லை நாம் காண முடியாத ஒன்று. அதைத்தான் சிவம் எல்லையற்ற பரவெளி என்று சொல்கிறோம். அங்கு என்ன சக்தி இல்லை, ஆனால் சிவம் இருக்கிறது. சரி, இந்த சக்தி என்று இயக்கம் உருவாவதற்கு முன் சிவம் இருந்ததா? இருந்தது. சரி, இந்த சக்தி என்ற இயக்கம் இயக்கத்தை நிறுத்தி கொண்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சிவம் இருக்குமா? இருக்கும். அப்ப இந்த சக்தி என்பது காலத்துக்கு உட்பட்டது, சிவம் என்பது காலத்தை கடந்தது, எப்பொழுதும் நிலையானது, என்றும் நிலையானது, ஒரு நிலைத்தது. அப்ப சக்தி இல்லாமல் சிவம் இருந்தது, சக்தி இல்லாமல் சிவம் இருக்கிறது, சக்தி இல்லாமல் சிவம் இருக்கும். ஏன் என்று சொன்னால் அதுதான் நிலையானது, அது ஒன்றே நிலையானது என்ற அந்த உண்மை தன்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் சக்தி என்பதை பெண்ணாகவும் சிவம் என்பதை ஆணாகவும் இங்கு கொடுத்தார்கள். அதிலும் எப்படி கொடுத்தார்கள் என்று பாருங்கள். ஆண் என்பதன் அறிவின் வயமானவன், பெண் என்பவர் உணர்வு வயமானவர் என்று இங்கு கொடுத்தார்கள். ஏன் இங்கு எப்பொழுது இயக்கம் என்று வருகிறதோ அங்குதான் உணர்வு என்பதே வருகிறது. இன்னொன்று, எதற்காக அது இயங்கியது என்று கேட்டாலே அது தன்னை உணர்வதற்காகத்தான் அங்கு இயங்கியது. அந்த சிவம் எதற்காக இயங்கியது, எதுக்காக அசைந்தது என்று கேட்டால் தன்னை உணர்வதற்காக அசைந்தது. அப்ப அசைவு என்பதை உணர்வுக்காக, உணர்வதற்காக. அப்ப அந்த சக்தி என்பதை பெண் வடிவமாக, பெண்ணாக இங்கு கொடுத்தார்களே, அப்ப இங்கு இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் உணர்வு சார்ந்தவர்கள், உணர்வு மயமானவர்கள் என்று சொன்னார்கள். அந்த சிவம் என்ற ஆண் அவர்களை அறிவுமயமானவர்கள் என்று சொன்னார்கள். அதனால்தான் அவர்கள் உழைத்து பொருளீட்டக்கூடிய ஒரு பணியில் அவர்களுடைய உடல் அமைப்பு அப்படி இருந்தது. இவர்கள் உணர்வு சார்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் பெண்மை, தாய்மை என்ற ஒரு தன்மையில் அவர்களுடைய ஒரு அமைப்பு, உடல் ரீதியான அமைப்பு வேறு மாதிரியாக இருந்தது. ஆனால் இந்த இயற்கையை நாம் உணராமல் இப்பொழுது பெண்கள், உணர்வு சார்ந்த பெண்களை என்ன ஆகிவிட்டார்கள், நாங்கள் அறிவு சார்ந்து வந்தால் ஆண்களுக்கு சமமாக வருவோம் என்று இப்பொழுதெல்லாம் ஆண் பெண் சமம் என்ற ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டு அறிவு மயமாக மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இவ்வாறு மாற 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 பெண்களிடம் அந்த உணர்வு என்பது நிலை குறைந்து கொண்டு வருவதையும் பார்க்கிறோம். ஆனால் இது இயற்கைக்கு முரணானது. இயற்கை ஒரு அமைப்பிலே அந்த இரண்டு வேறுபட்ட தன்மைகளை கொடுத்திருக்கிறது என்பது ஒவ்வொன்றும் அந்த ஈர்ப்பு ஆற்றல், தள்ளுமாற்றல் என்ற அடிப்படையில் ஒவ்வொன்றும் இரண்டு இரண்டு இரண்டாகத்தான் இருக்கும். ஆக இந்த ஆண் பெண் என்பதும் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அறிவு வயமாக உணர்வு வயமாக என்ற இரண்டும் தான் அப்படி இருக்கிறது. அந்த அறிவு ரீதியாக இருப்பவர்கள் அதன் அடிப்படையில் வாழ்வதுதான் இயல்பு. உணர்வு ரீதியாக இருக்கக்கூடிய பெண்கள் உணர்வு ரீதியாக வாழ்வதுதான் இயல்பு. இதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் என்ன என்று சொன்னால், அந்த சக்தி இல்லாமல் சிவம் உண்டு என்று சொல்லும் பொழுது அதை ஒரு தன்முனைப்பின் அடிப்படையில் ஆண்கள் நாங்கள் இல்லாமல் நீங்கள் வாழ முடியாது என்று அதை ஒரு தன்முனைப்பாக எடுத்து சமுதாயத்தில் பேசியதுதான் இவர்கள் இவ்வாறு மாறுவதற்கு காரணமாக அமைகிறது. அப்படி எந்த வகையிலும் யாரும் இது அதாவது ஏற்றத்தாழ்வுக்கு உட்பட்டவர்கள் அல்ல. ஒவ்வொருவருக்கும் இயற்கை கொடுத்த பணியில் அவரவர் உயர்ந்துதான் இருக்கிறோமே தவிர அதில் நாம் எந்த வகையிலும் நீ மேல் நான் கீழ் என்று அந்த ஏற்றத்தாழ்வுகள் என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கு மனிதன் எப்படி பார்த்து விட்டான் என்று சொன்னால், இயற்கையை மறந்துவிட்டு இந்த பொருள் சார்ந்த வாழ்க்கையை பார்த்து கொண்டு இந்த பொருள் சார்ந்த வாழ்க்கை தான் வாழ்க்கை என்று பார்த்த ஆரம்பித்தானே, இந்த வாழ்க்கை இது மட்டும்தான் வாழ்க்கை என்று பார்த்தால் ஆண்கள் மட்டும் பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு அனுபவிக்கிறார்கள், நாம் ஏன் இப்படி வீட்டிலே இருக்க வேண்டும், இந்த நிலை வருகிறது. ஆக அந்த அடிப்படையில் நாம் அந்த புறம் சார்ந்த பொருள் சார்ந்த வாழ்க்கை என்பதை மட்டும் பார்க்காமல் அகம் சார்ந்த வாழ்க்கையை இணைத்து பார்க்கும் பொழுது இந்த உண்மைகளெல்லாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஆக சிவம் சக்தி என்பதை நாம் உணர்ந்து, சிவம் என்பது நிலையானது, சக்தி என்பது தற்காலிகமானது என்ற அடிப்படையில் சக்தி இல்லாமல் சிவம் உண்டு என்பதை உணர்ந்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.